Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் நேற்று எழுபத்தி ஒரு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். முப்பது பேர் கேபினட் அமைச்சர்களாகவும், ஐந்து பேர் தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சர்களாகவும், முப்பத்தி ஆறு பேர் இணை அமைச்சர்களாகவும் பதவியேற்றனர். மொத்தம் இருபத்தி நான்கு மாநிலங்களுக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து பத்து பேர், பீகாரிலிருந்து எட்டு பேர், மகாராஷ்டிராவில் ஆறு பேர், மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத்தில் தலா ஐந்து பேர், ராஜஸ்தான், ஜார்க்கண்டில் தலா நான்கு பேர், ஒடிசா, ஹரியானா மற்றும் ஆந்திராவில் இருந்து தலா மூன்று பேர் புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். தெலுங்கானா, மேற்கு வங்கம், கேரளா, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் தலா இரண்டு பேர், தமிழகம், கோவா, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், அருணாச்சல், பஞ்சாப், உத்தரகண்ட் மற்றும் டெல்லியிலிருந்து தலா ஒருவர் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கின்றனர்.